இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, இன்றைய நாளிலே தினமொரு திருப்பாடல் நிகழ்வில் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளுடைய திருப்பாடல் எண் நூற்றி இருபத்தி ஆறு. இதனுடைய பல்லவியாக கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய பின்னணியை நாம் பார்க்கும் பொழுது, இந்த திருப்பாடல் பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று தாங்கள் வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்கு திரும்பி செல்லும் பொழுது பாடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாடலாக இது இருக்கலாம் என்பது விவிலிய அறிஞர்களுடைய கருத்து. இதனுடைய ஆசிரியர் ஒரு இறைவாக்கினராக இருக்கலாம், இது கூடார திருவிழாவின் போது பாடப்பட்டிருக்கலாம் என்பது விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். இன்னும் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கிமு ஐநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பாபிலோனியத்திற்கு அடிமைகளாக இஸ்ரேல் மக்கள் செல்கிறார்கள். மீண்டுமாக ஐநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சைரசு மன்னனால் சுதந்திரம் பெற்று தங்களுடைய நாட்டிற்கு திரும்பி வருகிறார்கள். அப்பொழுது மக்களுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், இது கனவுதானவா, உண்மையாகவே இது உண்மைதானா என்ற எண்ணத்திலே மகிழ்ச்சியிலே அவர்கள் திளைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இந்த திருப்பாடல் எழுதப்பட்டிருக்கலாம் என்று அறிஞர்கள் கருதுகிறார்கள். இன்னும் சிறப்பாக இந்த திருப்பாடல் எதை குறித்து காட்டுகிறது என்று பார்த்தோம் என்று சொன்னால், தங்களுடைய அடிமை வாழ்வும் தாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த சுதந்திர வாழ்வும் எப்படியாக இருக்கிறது என்பதை ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். சீயோனுடைய அடிமை நிலை என்பது, நாங்கள் பாபிலோனியாவிலே எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டிருக்கிறோம், வேதனைகளுக்குள்ளாகி இருக்கிறோம், துன்பத்திற்கும் துயரங்களுக்கும் மத்தியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மக்கள் எண்ணி பார்க்கிறார்கள். அதே சமயத்தில் ஆண்டவர் தங்களுக்கு கொடுத்த அந்த விடுதலை வாழ்வு, சுதந்திர காற்றை சுவாசித்த அந்த தருணங்களை சந்தோஷமாக எண்ணி பார்க்கிறார்கள். இதோ ஆண்டவர் எங்களுக்காக இருக்கிறார், எங்களோடு இருக்கிறார், எங்களை விடுவித்து காக்கின்றார் என்று சொல்லி தங்களுடைய அடிமை வாழ்வையும் தங்களுடைய சுதந்திரமான வாழ்வையும் ஒப்பீடு செய்கிறார்கள். தென்னாட்டினுடைய வறண்ட ஓடையைப் போல எங்களுடைய அடிமை நிலையை ஆண்டவரே நீர் மாற்றுகின்றீர் என்று கூறுகிறார்கள். தென்னாட்டினுடைய வறண்ட ஓடை என்பது நெகேபு பாலைவனம். அந்த பாலைவனத்திலே திடீரென்று மழை வரும், திடீரென்று காற்றாற்று வெள்ளம் வரும். ஒரு பக்கம் பாலைவனமாக இருக்கும், கண்ணிமைக்கும் நேரத்திலே அது சோலைவனமாக மாறிவிடும். இப்படியாக அவர்களுடைய அடிமை நிலையும் கண் இமைப்பதற்குள்ளாக ஆண்டவர் மாற்றிவிட்டார் என்கிற மனநிலையிலே இஸ்ரேல் மக்கள் இருக்கிறார்கள். இதை இன்னும் சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்கிறார்கள் என்று சொல்லி இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் கூறுகிறார். இந்த கண்ணீர் என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால், அவரதை விதைக்கும் காலத்தை குறிக்கிறார்கள். அதாவது சாவை குறித்து காட்டுகிறது. தங்களுடைய அடிமை வாழ்விலே சாவுக்குள்ளான நிலையிலே நாங்கள் இருந்தோம், கண்ணீரோடு நாங்கள் இருந்தோம், கண்ணீரோடு நாங்கள் விதைகளை விதைத்தோம். ஆனால் ஆண்டவர் எங்களுடைய நிலையை மாற்றிவிட்டார். எங்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார், எங்களுக்கு விடுதலை வாழ்வினை கொடுத்திருக்கின்றார். வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்கு திரும்பி எங்களை அழைத்துச் செல்கின்றார். எங்கள் கண் முன்பாக எங்களுடைய நாடு அழிந்து போனது. ஆனால் அதே சமயத்திலே கண் இமைக்கும் நேரத்திலே ஆண்டவர் எங்களுக்கு ஒரு புதியதொரு வாழ்க்கை கொடுத்திருக்கின்றார் என்று சொல்லி ஆறுதலையும் அதே சமயத்தில் புதியதொரு நம்பிக்கையையும் இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் கொடுக்கின்றார். அக்களிப்போடு என்பது அறுவடை செய்யும் நேரம், அதாவது புதியதொரு வாழ்வினை சிந்தித்து பார்க்கக்கூடிய உருவகமாக இந்த ஆசிரியர் இந்த திருப்பாடலை இதை பயன்படுத்துகிறார். இவ்வாறு கண்ணீரோடு விதைப்பவர்கள் சாவுக்குள்ளான நிலையிலே அடிமைத்தன வாழ்விலே நாங்கள் இருந்தோம், விதைக்கின்ற விதையெல்லாம் கண்ணீரோடு நாங்கள் விதைத்தோம். ஆனால் ஆண்டவர் கண் இமைக்கும் நேரத்திலே நாங்கள் அக்களிப்போடு அறுவடை செய்கின்றோம் என்று சொல்லி எங்களை ஒரு புதியதொரு வாழ்வுக்கு எங்களை அழைத்து வந்திருக்கின்றார். எங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை ஊட்டி இருக்கின்றார், ஆறுதலை கொடுத்திருக்கின்றார், ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கின்றார் என்று சொல்லி இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் கடவுளை போற்றி புகழ்கின்றார். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே இந்த திருப்பாடலோடு நம்முடைய வாழ்க்கையையும் இணைந்து பார்ப்போம், ஒப்பீடு செய்வோம். நம்முடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள் இருக்கலாம், துயரங்கள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் கண்ணிமைக்கும் நேரத்தில் ஆண்டவர் கண்டிப்பாக நிச்சயமாக அதை மாற்றி விடுவார். ஆறுதலையும் புதிய நம்பிக்கையையும் ஆண்டவர் கொடுப்பார். கண்டிப்பாக நம்மோடு நமக்காக ஆண்டவர் இருக்கின்றார். ஏனென்றால் ஆண்டவருக்கு பிரியமான மக்கள் நாம், அவர் மேய்க்கும் மந்தைகள் நாம். இந்த நம்பிக்கையோடு, இந்த இறைவார்த்தையோடு இந்த நாளிலே நாம் நம்முடைய துன்பங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஆண்டவர் நம் மீது இருக்கக்கூடிய அந்த பாசத்தையும் அன்பையும் மட்டும் கண்டுணர்வோம். அவர் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டவர்களாக இறை மக்களாக வாழ்வோம். ஆமென். மன்றாடுவோமாக. அன்பு தகப்பனே இறைவா, கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்கிற இந்த திருப்பாடலுடைய வார்த்தைகளுக்கு ஏற்ப இன்றைய நாளிலே எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் புதியதாக மாற்றப்போவதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்களுடைய துன்பமான நிலையிலே, கஷ்டமான சூழ்நிலையிலே நீர் எங்களோடு இருந்திருக்கின்றீர், எங்களுடைய குரலை கேட்டிருக்கின்றீர், எங்களுடைய மன்றாட்டுகளுக்கு செவிசாய்க்கின்றீர் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். இதோ எங்களுடைய இந்த துன்பமான வாழ்வு இன்பமாக மாறும் என்பதை முழுமையாக விசுவசிக்கிறோம். இந்த திருப்பாடலின் வழியாக எங்களுக்கு ஒரு புதிய ஒரு நம்பிக்கையை ஊட்டியதற்காக, இந்த துன்பத்திலே எங்களுக்கு ஆறுதலை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இதோ இன்றைய நாளிலே நாங்கள் சந்திக்கக்கூடிய சவால்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், துன்பமான துயரமான சூழ்நிலைகள் அனைத்தையும் இறை நம்பிக்கையினால் அதை வென்றெடுக்க எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.